Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அமெத்திஸ்டோட சிப் மாலைன்னு சொல்லுவாங்க இது. இந்த சிப் மாலை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இந்த சிப்ஸ் எல்லாம் எப்படி வரும்னா, இந்த சிப்ஸ் எல்லாம் எப்படி வரும்னா பாயிண்டட் பாயிண்டடாக வரும். அந்த பாயிண்ட் கூர் கூராக வரும்போது ஆக்சுவலாக அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்மூத் பண்ணியிருப்பாங்க, நம்மளை குத்தாதபடி இருக்கும். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை உடைச்சிரும், என்ன கெட்டது வந்தாலும் உடைச்சிரும். அதே மாதிரி நமக்கு நல்ல தன்மைகளை ஈர்த்து கொடுக்கும். அது இப்போ அமெத்திஸ்டோட தன்மைகளை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அமெத்திஸ்டுக்கு வந்து நம்ம மனசை கிளியர் பண்ணுறதுக்கு, மனதில் இருக்கும் குழப்பத்தை நீக்குவதற்கு, அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தவிக்கும் போது ஒரு சில டைம்ல வந்து ஃபோக்கஸ், அதாவது இதுதான் என் குறிக்கோள்னு தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பத்தாவது படிக்கிறான் வச்சுக்கோ, அவனோட பத்தாவது படிக்கிற நபரின் அந்த குழந்தையோட எண்ணம் எப்படி இருக்கும், எப்படியாவது போர்டு எக்ஸாம்னா நல்ல மார்க் வாங்கணுங்கிறது தான் ஃபோக்கஸாக இருக்கும். அந்த குறிக்கோள்ல இருந்து அவங்க வேற ஏதாவது விஷயத்துக்கு டைவர்ட் ஆகும்போது, திசை மாறும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போனா அந்த மைண்ட்ல ஃபோக்கஸ் மிஸ் ஆகும் இல்லையா? அப்போ படிப்புல இன்ட்ரெஸ்ட், எல்லா அறிவும் இருக்குங்க, ஆனா உட்காந்து படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்றது தான் அம்மாக்களின் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இல்லை வேற ஏதாவது ஒரு மைண்ட்ல வந்து வேற ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கும், வேற ஏதாவதுல மைண்டு போயிட்டு இருக்கும் இருக்கும் தீய பழக்க வழக்கங்கள் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் மனம் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு குழப்பம் இருக்கும் போதும், ஒரு மனதை ஃபோக்கஸ்ல இருந்து உங்க குறிக்கோள்ல இருந்து திசை மாறும் விதமாக உங்க வாழ்க்கை போகும்போதும் அமெத்திஸ்டோட துணையை நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இன்னொன்னு, அதே மாதிரி இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய முன்னாடியே அறியும் ஆற்றல், கிளியர் வாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு சென்ஸ் பண்ணுவாங்க, கிளியர் சென்ஸ் சென்சியன்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா இது நடக்க போகுது அப்படின்னு முன்கூட்டியே அறிதல், அந்த தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இன்ட்யூஷன் எல்லாமே, உள்ளுணர்வு எல்லாமே இந்த அமெத்திஸ்ட் கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னால், அமெத்திஸ்டும் பிஸ்னஸ்ல எனக்கு முடிவெடுக்க தெரியல அப்படின்னு சொல்லும்போது நீங்க அமெத்திஸ்டும் பைரட் காம்பினேஷன்ல, பைரட்லயும் சிப் மாலா வரும். பிஸ்னஸ்ல பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மைண்டை யூஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி உங்க மனதை அதுல வச்சு பிளான் பண்ணி, நான் ஒரு குழப்பமா ஒரு முடிவு எடுத்தாலே நம்மளுக்கு சரியா வராது, குழப்பமா சமைச்சாலே சமையல் சரியா வராது. அப்போ பிஸ்னஸ் நிர்ணயம் எப்படி எடுக்க முடியும்? ஸோ அதனால இந்த அமெத்திஸ்டும் பைரட்டும் சேர்ந்து போடும்போது நீங்க எடுக்கக்கூடிய பிஸ்னஸ் முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பணம் வந்து தானே தீரணும். ஸோ அதனால அமெத்திஸ்டும் பைரட்டும் கலந்தா மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அமெத்திஸ்ட், கொஞ்சம் தூரத்துக்கு பைரட் அப்படின்னு கூட பண்ணிக்கலாம். அப்படியும் இங்கே மாலையெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ அமெத்திஸ்ட்டுங்கிறத படிக்கிற பிள்ளைகள் மட்டுமல்லாமல் வீட்டு பெண்கள் கூட ஒரு தெளிவாக ஒரு மைண்ட் இருக்கிற பெண்மணிகள் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் தான் நான் ஹோம் மேக்கராக இருக்கேன்னு சொல்லும் போதும் அதற்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் ஒரு ஆற்றல் வேணும் இல்லையா? அதுவும் இந்த அமெத்திஸ்ட் நிறைய பண்ணி தரும். அந்த அமெத்திஸ்ட் எதனோட எங்கே எந்தெந்த சக்கராக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்ட் ஐ சக்கரான்னு சொல்லக்கூடிய ஆக்ஞா சக்கராவும் க்ரௌன் சக்கராக்கும் இது பெரும் அளவில் உதவும். ஏன்னா மைண்டை சம்மந்தப்பட்டது. ஸோ அதனால அமெத்திஸ்டும் யூஸ் பண்ணலாம். படிக்கிற பிள்ளைகள், வேலைக்கு போகும் நபர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அமெத்திஸ்ட் போட்டுக்கலாம். அமெத்திஸ்ட் போட்டுட்டாலே மனது தெளிவாக இருக்கும், மைண்டில் குழப்பமே இருக்காது. இப்போ அது ஃபேஷன், இது எல்லாரும் போட்டுக்கிறாங்க, ஒரு மாதிரி கேட்குறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எப்போவுமே போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ திடீர்னு உங்களுக்கு பண தேவைங்கிற போது பைரட்டை போட்டுக்கலாம், க்ரீன் வெஞ்சுரினை போட்டுக்கலாம், இல்லை ஜேடை போட்டுக்கலாம், இல்லை கார்னெட்டை போட்டுக்கலாம், சிட்ரின் போட்டுக்கலாம். அந்த மாதிரில நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நீங்கள் பண்ணிக்கும் போது உங்கள் ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆன மாதிரி இருக்கும், உங்களுக்கு தேவைகளையும் நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எனக்கு குழப்பமாக இருக்குங்கிற பட்சத்தில் நான் வயலட் பேசிஸ் போட்டுக்கிட்டு நான் அமெத்திஸ்ட் போட்டுக்கிட்டேன். இல்லை மனதில் நிம்மதியே இல்லாதங்கும் போது நீங்கள் ஒயிட் பேசிஸில் போட்டுட்டு ஹாலைட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு மன நிம்மதி வேணும்னா ஹாலைட்டை ட்ரை பண்ணலாம். இல்லைங்க இப்படி பார்த்தாலே தெரியும் அப்படின்னும் போது இந்த மாதிரி புதுசான ஃபேன்சியாக உங்கள் சாரிக்கோ இல்லை சல்வார்க்கோ, ஈவன் சூட்ஸ், ஃபார்மல் சூட்ஸுக்கு கூட, ஃபார்மல் ஷர்ட்ஸ் அண்ட் சூட்ஸ் போடும்போது கூட இந்த மாதிரி அழகாக போட்டுக்கலாம். அமெத்திஸ்ட் அமெத்திஸ்ட் is ரொம்ப அழகான ஒரு கல். சம்டைம்ஸ் பிஸ்னஸ் மீட்டில் போகணும், முன்னாடி எல்லாம் சூட்ஸ் போட்டுட்டு போகணும் அப்படிலாம் இருக்கும்போது இதெல்லாம் போட்டுப்போம். மேட்சிங்காகவும் இருக்கும், மனதில் ஒரு தெளிவும் இருக்கும். ஒரு டிஸ்கஷனில் இருக்கீங்க, ஒரு மீட்டிங் போர்டு டிஸ்கஷனில் இருக்கீங்கன்னாலும் இது அவ்வளோ அழகான தெளிவான மனம் கொடுக்கும். ஒரு தைரியமாக அப்படி பேச முடியும், தேவையற்ற பயங்களை நீக்கும், இது எல்லாமே கூட பண்ணும்.